The Final Call.
Our heart must be always constant on the aspect of heaven.
Okay.
So that we don't lose conscious.
Every Sunday at 9 p.m. Indian Standard Time.
மறைவில் மின்னும் நட்சத்திரம்.
இதனால நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களா இருப்பாங்க. குறிப்பா கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு 9 மணிக்கு வேதம் அறிவோம்.
நன்மை செய்வது, நற்காரியங்களை செய்வது, நற்கிரிகளை செய்வது, எல்லாத்துக்குமே தேவனுடைய வல்லமை தேவை.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு நடைமுறை பேச்சு.
இந்த நிகழ்ச்சியுடைய தீமை என்னன்னா, நம்முடைய லைஃப்ல அப்பப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் அது எழும்ப ஆரம்பித்திருக்கும். இது யார்ட்டுமே கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இது எப்படி நம்ம கேட்கறது, கேட்டால் என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் சில காரியங்கள் யோசித்து எல்லா சந்தேகத்தை நமக்குள்ளே வைத்திருப்போம். அது எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி அதை குறித்து சில டிஸ்கஷன் இந்த நிகழ்ச்சியில செய்ய போறோம்.
ஒவ்வொரு திங்கள் கிழமையும் இரவு 9 மணிக்கு.
வணக்கம். வேதமும் விஞ்ஞானமும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பது மகிழ்ச்சி. இந்த நாள் நிகழ்ச்சியில் கடலுக்கு எல்லை விதித்தது யார் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். கோடை காலம் துவங்கிவிட்டால் போதும், வெயிலின் உஷ்ணத்தை தாங்க முடியாமல் பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என எல்லோரும் பெரும்பாலும் கடற்கரைக்கு படையெடுத்து விடுவார்கள். அடிக்கிற வெயிலில் கொஞ்ச நேரம் அந்த பீச்சு காற்றுல பீச்சு தண்ணியில் காலை வச்சா தான்ப்பா நல்லா இருக்கு, வீட்டில் இருக்கவே முடியல என்று பலர் கடற்கரையில் புலம்புவதுண்டு. அதே நேரம் கடற்கரைகளில் சின்ன சின்ன தொழில் செய்யும் வியாபாரிகளை பார்க்கிறோம். இங்கு தாகத்தை தணிக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கடைகள், நாவை குளிர பண்ணும் ஐஸ்கிரீம் கடைகள், காரசாரமாக சாப்பிட பலவிதமான மீன் வகைகள், சிற்றுண்டி வகைகள், எல்லோரும் ஆவலோடு விரும்பி சாப்பிடும் மாங்காய் சுண்டல் என பல ஐட்டம்கள் கிடைக்கும். இது ஒரு புறம் இருக்க, குழந்தைகளை மகிழ பண்ண குதிரை சவாரி, ராட்டினம், துப்பாக்கி மூலம் பலூன் சுடுதல் என பல விளையாட்டு விஷயங்கள் இருக்கும். மேலும் இதையெல்லாம் படம் பிடித்து கண்டென்ட்டாக்க பல நவீன யூடியூபர்ஸ் வந்து விடுவார்கள். மொத்தத்தில் பீச் என்றால் எல்லோருக்கும் ஆனந்தம்தான். இதை பார்க்கும்போது அலைகள் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை தான் வர வேண்டும், அதற்கு பின் கடலுக்குள்ளேயே சென்று விட வேண்டும் என்று யாரோ சொன்னதை போல செய்கிறது. இது ஒரு புறம் இருக்க, ஒருவேளை அந்த அலைகள் அப்படி செய்யாமல் தண்ணீர் பெருக்கெடுத்து கொண்டு ஊருக்குள் வந்து விடுமேயானால் எத்தனை மக்கள் உயிரிழந்து போய்விடுவார்கள், எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். கடற்கரையில் அமர்ந்திருக்கிறவர்கள் எந்த நம்பிக்கையில் அமர்ந்திருக்கிறார்கள்? இந்த கடற்கரை தண்ணீர் கரையை கடந்து வந்து ஆட்களை சூழ்ந்து கொண்டால் என்ன செய்வது? இதை பற்றியெல்லாம் அந்த நேரத்தில் யாரும் யோசிப்பதில்லை. அப்படியானால் கடல் அலைகளுக்கு கட்டளையிட்டது யார்? அது ஏன் தன் எல்லையை மீறுவதில்லை? இது சம்பந்தமாக வேதம் என்ன சொல்கிறது, அறிவியல் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவதாக ஈர்ப்பு விசையின் சமநிலை. சந்திரன் மற்றும் சூரியனின் ஈர்ப்பு விசையால் அலைகள் கரையை கடப்பதில்லை. சந்திரன் பூமியின் வெவ்வேறு பகுதிகளை கடந்து செல்லும் போது அது கடல் நீரை சற்று மேல் நோக்கி இழுக்கிறது. இதனால் அதிக அலைகள் ஏற்படுகின்றன. இருப்பினும் பூமியின் சொந்த ஈர்ப்பு விசை தண்ணீரை தன் பக்கமாக இழுக்கிறது. இதுவே ஒரு ஈர்ப்பு விசை சமநிலையை உருவாக்கி நீர் எவ்வளவு தூரம் உயர்ந்து நிலத்தில் பாய முடியும் என்பதை கட்டுப்படுத்துகிறது. மேலும் வெளிப்புற சக்திகளால் பாதிக்கப்படாவிட்டால் ஒருபோதும் தீவிரமாக மாறாது. இரண்டாவதாக கடலோர புவியியல். கடல்களுக்கு அருகிலுள்ள நிலத்தின் வடிவம் மற்றும் அம்சங்கள் கடலோர நிலப்பரப்பு என்று அழைக்கப்படுகின்றன. இதுதான் முதல் பாதுகாப்பு வளையமாக செயல்படுகின்றன. கடற்கரைகள் அலை ஆற்றலை படிப்படியாக உறிஞ்சுகின்றன. மென்மையான மணல் அலை சக்தியை குறைக்கிறது. அதிக அலைகளின் போது தண்ணீர் நிரம்பி வழிவதை தடுக்க மணல் குன்றுகள் சுவர்களைப் போல செயல்படுகின்றன. பாறைகளும் பாறைகள் நிறைந்த கடற்கரைகளும் அலை ஆற்றலை பிரதிபலிக்கின்றன. இதனால் அவை மீண்டும் கடலுக்குள் திரும்புகின்றன. சதுப்பு நில காடுகள் அல்லது பவளப்பாறைகள் அலைகள் கரையை தாக்கும் முன் அதன் வேகத்தை குறைக்கிறது. இந்த இயற்கை வடிவங்கள் அலையின் வேகத்தையும் வலிமையையும் குறைத்து அது கரையை தாண்டி செல்லாமல் பாதுகாக்கின்றன. மூன்றாவதாக கடற்பரப்புடன் உராய்வு. அலைகள் ஆழமான கடலிலிருந்து கரைக்கு அருகிலுள்ள ஆழமற்ற நீருக்கு நகரும்போது அவை கடலின் அடிப்பகுதியை தொடர்பு கொள்கின்றன. இந்த அடிமட்ட உராய்வு அலையின் கீழ்ப்பகுதியை மெதுவாக்குகிறது. அலையின் மேல் பகுதி தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருப்பதால் அலை உயரமாக வளர்ந்து பின்பு தளர்ந்து விடுகிறது.
அலை தளர்ந்தவுடன் அதன் பெரும்பாலான ஆற்றலை இழக்கிறது. மீதமுள்ள நீர் கடற்கரையில் சிறிது நேரம் ஓடி பின்னர் மீண்டும் கடலுக்குள் செல்கிறது. இது பின்வாங்கல் என்று அழைக்கப்படும். அப்படியானால் சந்திரன், சூரியன் மற்றும் பூமியின் ஈர்ப்பு விசை கட்டுப்பாடு, குன்றுகள், கடற்கரைகள் மற்றும் பாறைகள் போன்ற இயற்கையான பாதுகாப்புகள் அலைகளின் வேகத்தை குறைக்கும். அறிவியல் பூர்வமாக கூறப்பட்டுள்ள பல காரணங்கள் இருந்தாலும் கூட இது ஏன் என்ற வேத வசனத்தின் கோணத்தையும் பார்த்து விடலாம். யோபு 38:11 சொல்கிறது, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று. ஆதியிலே வானத்தையும் பூமியையும் கடலையும் சகலவற்றையும் சிருஷ்டித்த போது கடல் அலைகளுக்கு அவர் குறிப்பாய் கட்டளையிட்டது, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று. தேவன் சொன்ன அந்த வார்த்தைகள் நிமித்தமாகத்தான் இன்று வரை கடல் தன் எல்லையை தாண்டி வருவதில்லை. கடலை குறித்து கர்த்தர் என்ன சொல்லி வைத்திருக்கிறாரோ அதைத்தான் கடல் செய்கிறது. அவர் சொன்னது போல இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்ற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது. அதே போல ஒரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படகில் தன் சீஷர்களோடு சென்று கொண்டிருந்த போது கடலின் அலைகள் சீரத் தொடங்கியது. அப்பொழுது கர்த்தர் கடல் அலைகளை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்று கட்டளையிட்டார். உடனே காற்றும் கடலும் அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டது. அதே போலத்தான் இன்றைக்கும் கடல் அலைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சில நேரங்களில் சுனாமி அலையின் தாக்கத்தால் கடல் நீர் ஊருக்குள் வந்து பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பறித்து சென்றதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள் வராமல் பாதுகாப்பவர் கர்த்தரே. தேவனுடைய பாதத்தை பிடித்து கொண்டு நம் வாழ்க்கையை நடத்துவதே இந்த கொடிய கடைசி காலங்களில் நமக்கு பாதுகாப்பு. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்ற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். எதிர்மறை நினைவுகள் கொண்டவர்கள் எதையுமே செய்ய மாட்டார்கள். அவர்கள் நினைவு, பேச்சு எல்லாமே வராது, முடியாது, நடக்காது, ஜெயிக்க முடியாது என்றே சொல்வார்கள்.